குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் பதினான்காம் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டுள்ள குருநாதர், சிறப்பு அழைப்பாளர்கள், நண்பர்கள், அன்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்ற திருமூலரின் வாக்குப்படி நம் குருநாதர் அவர்களின் பாதம் பணிந்து என்னுடைய சிற்றுரையை இங்கு துவங்குகிறேன். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து, அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறாயிரம் நாட்டல், பின்னருளுள்ள தர்மங்கள் யாவும் ஒளிர நிறுத்தல், புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற முண்டாசு கவி பாரதியின் கவிதைக்கேற்ப இங்கு நான் நான்காம் பாவத்தின் கல்விஸ்தானத்தை பற்றி பேச வந்துள்ளேன். அமெரிக்காவில் டாலர்கள் அதிகம், அமெரிக்காவில் டாலர்கள் அதிகம், ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்காலர்கள் அதிகம் என்று சொல்லி யாருக்கு கல்வி வரும் என்பதை இங்கே பார்க்கலாம். பொன் தரும் பொன் புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பின் திரிகோணம் ஏறில் ஏறில் பெற்றிடும் வித்தையாம் லாபம், இன்பமாய் இவர் எட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை, அன்பு சேர் கணக்கன் உச்சம் ஆகில் நல்வித்தை கூரே அப்படிங்கிறத வந்து பாடல் சொல்லுது. இந்த பாடல் அர்த்தம் என்ன அப்படின்னா, குரு புதன் இரண்டு குடையவர் ஆகிய மூவரும் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திரத்திலும் ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோணஸ்தானத்திலும் இணைந்திருந்தோ தனித்திருந்தோ இருந்தது அப்படின்னா ஜாதகர் வந்து நல்ல கல்வி அறிவு இருக்குது, நல்லா படித்தவர் அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் சொல்லுது. மேற்கூறிய கிரகங்கள் ஆறு மற்றும் எட்டாம் இடங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி அறிவு இல்லை அப்படின்றதையும் சொல்லுது. அடுத்தது புதன் உச்சமாக இருந்தாலும் ஜாதகருக்கு நல்ல கல்வி அறிவு இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் சொல்லுது. நம்முடைய குருநாதர் அடிக்கடி சொல்வார், இறைவனை நேரில் காண முடியாது அப்படின்ட்டு. அப்போ யார் மூலமாக பார்க்கலாம் அப்படின்னா மூணு பேர் மூலமாக பார்க்கலாம் அப்படின்றத வந்து குருநாதர் அடிக்கடி சொல்வார். யார் அந்த மூணு பேருன்னு பார்க்கும்போது, ஒன்று மருத்துவர், இரண்டாவது ஆசிரியர், மூன்றாவது ஜோதிடர். இந்த மூவரும் இறைவனால் ஆசிரி ஆசீர்வாதம் செய்யப்பட்டவர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இவர்கள் மூவரும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற சேவையை அர்ப்பணிப்போடு செய்து ஜீவனத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள் என்பது அடிப்படை உண்மை. மக்கள் தன் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்காக ஜோதிடரையும், உடல் பிணியை போக்குவதற்காக மருத்துவரையும், உள்ளப்பிணியை போக்குவதற்காக ஆசிரியரையுமே நாடியிருப்பார்கள்.
ஒருவருக்கு உள்நிலையால் வரும் உடல் பிணியை நீக்கி நலம் மிகுந்த மனிதராக வலம் வருவதற்கு உறுதுணையாக இருந்து நம்பிக்கை நட்சத்திரமாக நடமாடும் கடவுளாக இருப்பவர்களே சிறந்த மருத்துவர்கள். இது மட்டுமல்ல, விதி தரும் பிணியை நீக்கி விந்தையாம் மருத்துவத்துறையில் முதிர்ந்த அறிவுடன் ஜெயிக்க ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் அமைய வேண்டும். அவ்வாறு அமைந்தால் மட்டுமே சிறந்த மருத்துவராக கோலூன்றி ஜெயிக்க முடியும். அவ்வாறு என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வந்த மருத்துவர்களின் ஜாதகத்தை இங்கே காணலாம். இங்கே வந்து நான் ரெண்டு பாடல் மூலமாக ஜாதகத்தை மேட்ச் பண்ணி இங்கே அந்த பாடல் எப்படி இங்கே ஜாதகத்தில் பொருந்தி வருது அப்படின்றத வந்து நான் இங்கே சுட்டி காட்ட போகிறேன். முதல் பாடல் புலிப்பாணி முந்நூறு அப்படின்ற பாடல்லேருந்து நாற்பத்தி மூணாவது பாடல். சூடப்பா சந்திரனார் சந்திரனார் மூன்றேழு ஐந்து சுத்த இந்து பனிரெண்டில் பதினொன்றில் தனித்திருக்க மாடப்பா மந்திரம் செய்வான் காலை மகத்தான வாதமுடு வைத்தியம் செய்வன் கூடப்பா குடும்பமது விருத்தியாகும் குலையத்தில் எதிரிக்கு மார்பிலானி வீடப்பா போகருடைய கடாட்சத்தாலே விதிமறிந்து புவியோர்க்கு விளம்புவாயே அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் சொல்லுது. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சந்திரன் மூன்று ஏழு ஐந்து ஆகிய இடங்களிலும் வளர்பிறை சந்திரன் பதினொன்றாம் இடத்திலும் தனித்திருக்க அந்த ஜாதகர் மந்திரம் தந்திரம் செய்பவராகவும் மகத்தான வாதமோடு வைத்தியம் செய்வார். அதாவது மத் மருத்துவ படிப்பு இருக்குது அப்படின்றத வந்து இந்த பாடல் சொல்லுது. அடுத்தது இன்னொரு பாடல், நவீன சிந்தாமணி புத்தகத்திலிருந்து ஐம்பத்தி நான்காம் பாடல். உயிருக்கு பத்தில் செவ்வாய் உறவாக வேண்டுமென்றில் உயிருக்கு பத்தானோடு உளவிட வேண்டும் மற்றும் அயர்வுற செவ்வாய் நீச்சம் அடையாமை வேண்டும், பொல்லார் துயர் தரும் பார்வையின்றி சுபமுற வேண்டும் மற்றும் கதிர கதிரவன் ஆட்சி உச்சம் காணும் நல் கேந்திரத்தில் அதிபலம் பெற்றோ நல்லோர் ஆட்சி நிலைக்குமானால் விதி தரும் நோயை நோயை போக்கி விந்தையாம் மருத்துவத்தில் முதிர்ந்த அறிவுடையவனாக முந்திடும் மருத்துவன் கான் அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் சொல்லுது. இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் வாசம் செய்ய வேண்டும் அல்லது பத்தாம் இடத்தவராக இருக்க வேண்டும். அப்படியும் இல்லைன்னா பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்வையிட வேண்டும். இதுவும் இல்லை அப்படின்னா பத்தாம் இடத்து அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்தோ அல்லது பார்வையோ பரிவர்த்தனையோ பெற்றோ சுபஸ்தானத்தில் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கும்போது செவ்வாய் வந்து நீச்சமடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் சொல்லுது. பொதுவாக இந்த பாடல் பத்தாம் இடத்தை ஆராய்ச்சி செய்யணும் அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் வந்து சொல்லுது. மேலும் சூட்சம விதிகள், ஐயா சொன்ன சூட்சம விதிகள், சூரியன் செவ்வாய் கேது கூடினால் மருத்துவ ஞானம் உண்டு, மருத்துவ கல்வி உண்டு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கு. சூரியன் லக்னத்திற்கோ ராசிக்கோ ஆறாம் அதிபதியாக வர வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
அல்லது ஆறாம் அதிபதியின் சாரம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. லக்னத்திற்கு ராசிக்கு பத்தில் சூரியன் செவ்வாய் கேது கூடினால் அல்லது பத்தாம் அதிபதியுடன் கூட வேண்டும் அப்படின்றத வந்து சூட்சம விதியை ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நான் ரெண்டு ஜாதகத்தின் மூலமாக மருத்துவர் படிப்பு யாருக்கு வரும் அப்படிங்கிறத வந்து நான் இங்கே விவரிக்க போகிறேன். முதல் ஜாதகத்தில் சிம்ம லக்னம், லக்னத்தில் சனி, ரெண்டில் கேது, மூணில் சந்திரன், ஆறில் குரு, எட்டில் ராகு, பத்தாம் இடத்தில் செவ்வாய் புதன் குரு, செவ்வாய் புதன் சூரியன், பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. படிப்பு யாருக்கு வரும் அந்த பாடலின் மூலமாக குரு ராசிக்கு நான்காம் இடத்திலும் புதன் லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலும் இருக்கிறார்கள். அப்போ இந்த ஜாதகத்தில் இரண்டாம் இடத்து அதிபதி புதனாக வருகிறார். மேலும் குருவிற்கு ஐந்தாம் இடத்தில் புதனும் புதனுக்கு ஒன்பதாம் இடத்திலும் குரு இருக்கார். அதனால் ஜாதகர் வந்து நல்லா படித்தவர் அப்படின்றத வந்து இங்கே இந்த குறி காட்டுது. அடுத்தது மருத்துவ கல்வி இவருக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் மூன்று ஏழு ஐந்து முதலிய இடங்களில் வளர்பிறை சந்திரன் பதினொன்னிலும் தனித்திருக்க மருத்துவ படிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது சூரியன் செவ்வாய் கேது கூடினால் மருத்துவ படிப்பு அல்லது மருத்துவத்துறை உண்டு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கு. இங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. அடுத்தது வளர்பிறை சந்திரன் மூன்றாம் இடத்தில் தனித்து இருக்கார். சூரியன் சந்திரன் சாரமும் செவ்வாய் சூரியன் சாரமும் இருக்காங்க. ஆனால் கேது இங்கே இல்லை. இருப்பினும் கேது வந்து செவ்வாய் சாரத்தில் இருக்கார். அடுத்த பாயிண்ட்டு, லக்னத்திற்கு ராசிக்கு பத்தில் சூரியன் செவ்வாய் கேது இருந்தால் அல்லது பத்தாம் அதிபதியுடன் கூடினால் மருத்துவத்துறை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த பாயிண்ட்டும் இங்கே மேட்ச் ஆகுது. இவர் மருத்துவ படிப்பு படிச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து இங்கே ஊர்ஜிதமாகுது. அதே போல் இரண்டாவது பாடலின்படி உயிர் லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் வாசம் செய்ய வேண்டும் அல்லது பத்தாம் இடத்தவராக இருக்க வேண்டும் அல்லது பத்தாம் இடத்தை பார்வையிட வேண்டும் அப்படின்னு இருக்குது. இங்கே சிம்ம லக்னம் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த பாயிண்ட்டும் இங்கே மேட்ச் ஆகுது. அடுத்தது சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றோ அல்லது கேந்திர கோணத்தில் இருந்தால் சகல அமைப்புடைய சிறந்த மருத்துவர் என்னும் மாண்பினை பெற்று மண்டலம் போற்ற வாழ்வார் அப்படிங்கிறது வந்து பாடல் இருக்குது. இங்கே கேந்திரத்தில் சூரிய பகவான் இருக்கார். அதனால் இவர் மருத்துவ படிப்பு படிச்சிருப்பார் அப்படின்றது வந்து இங்கே இருக்குது. இவர் மருத்துவ படிப்பு மட்டும் படிக்கலை, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி பல பல மருத்துவர்களுக்கு வந்து மருத்துவ சேவை செய்வதற்கான உண்டான அமைப்புகளையும் கொடுத்துருக்காரு. இது வந்து முதல் ஜாதகம். அடுத்து இரண்டாம் ஜாதகம் ஜாதகம் மீன லக்னம், ரெண்டு ரெண்டில் வந்து செவ்வாய் கேது, மூணில் சூரியன், நாலில் வந்து புதன் சுக்கிரன், எட்டில் ராகு குரு, ஒம்போதில் சந்திரன், பன்னெண்டில் சனி. இப்போ இந்த ஜாதகர் படிச்சிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது புதன் கேந்திரத்தில் இரண்டு கூடையவர் செவ்வாய் சாரத்தில் உள்ளார். மேலும் புதன் ஐந்தாம் இடத்தில் குருவும் குருவுக்கு ஒன்பதாம் இடத்தில் புதனும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஜாதகர் நல்லா படிச்சிருக்காரு அப்படின்றத வந்து இங்கே காட்டுது. அடுத்தது வளர்பிறை சந்திரனாக இருந்து மூன்று ஐந்து ஏழு பதினொன்னில் இருக்க வேண்டும். இங்கே வளர்பிறை சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். மேலும் அவர் பதினொன்றாம் அதிபதியின் சாரம் சனியின் சாரம் பெற்றுள்ளார். அடுத்தது சூரியன் செவ்வாய் கேது கூடினால் மருத்துவ படிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கே சூரியன் தன் சுயசாரத்திலும் செவ்வாய் கேது சாரத்திலும் கேது சூரியன் சாரத்திலும் பெற்றுள்ளார்கள். ஆகவே இந்த பாயிண்ட் இங்கே மேட்ச் ஆகுது. அடுத்து சூரியன் லக்னத்திற்கோ ராசிக்கோ ஆறாம் அதிபதியாக வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆறாம் அதிபதியின் சாரம் பெற வேண்டும். மீன லக்னம் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக சூரியன் வருகிறார். மேலும் அவர் ஆறாம் அதிபதியின் சாரம் பெற்றுள்ளார். அதாவது சூரியன் தன் சுயசாரம் பெற்றுள்ளார். இரண்டாவது பாடலின்படி சூரியன் ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். ஆக இந்த ரெண்டு ஜாதகமும் இங்கே மருத்துவ படிப்பு படிச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து ஊர்ஜிதப்படுத்துது. விதிகள் மாறாமல் அப்படியே வந்திருக்கு அப்படின்றத வந்து நான் இங்கே சொல்லிக்கிறேன். குருவுக்கு கோடான கோடிகள் நன்றிகள் சொல்லி, ஆயிரம் கைகள் மறைந்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்ற கூற்றிற்கேற்ப குருவின் புகழ் வாழ்க ஓங்குக. வாய்ப்பளித்த குருநாதருக்கு நன்றிகளும் வணக்கங்களும். என் கருத்தை பொறுமையாக கேட்ட ஜோதிட அன்பர்கள், நண்பர்கள், சான்றோர், ஆன்றோர்களுக்கு அனைவருக்கும் என் நமஸ்காரங்களை தெரிவித்துக்கொண்டு குரு குருநாதரை பற்றி ரெண்டு வரிகள் மட்டும் சொல்கிறேன். குருநாதர் அன்பானவர், அருமையானவர், பண்பானவர், பாசமானவர், பொறுமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர், மகிமையானவர், மகத்துவமானவர், எளிமையானவர், ஸ்ருதிகளை தருவதில் சூட்சமமானவர், விளக்கங்கை விளக்கங்கள் தருவதில் விருப்பமானவர், என்னை போன்ற எளியவனையும் கூட மேடையேற்றும் மேலானவர். மொத்தத்தில் நம் குருநாதர் பெரிய மனிதரே என்று வாய்ப்பு தந்த அனைவருக்கும் என் நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் சேலத்திலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய தொலைபேசி எண் nine four eight six nine double two five nine three. நன்றி.